டெல்டாக்காரன் என வசனம் பேசினால் போதாது, ஸ்டாலினை சாடிய எடப்பாடி பழனிசாமி. அப்படி என்ன எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார் என்பது குறித்து நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். அதாவது, நான் ஒரு டெல்டாக்காரன் என்று தேர்தல் நேரத்தில் வசனம் பேசினால் மட்டும் போதாது, விவசாயிகள் கஷ்டப்படும் இந்த கோடை காலத்தில் லாரி மூலம் தண்ணீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், போதிய மழை இல்லாமல் குழந்தைகள் போல பார்த்து பார்த்து தாங்கள் பயிரிட்டு வளர்த்த பலன் தர வேண்டிய நேரத்தில் மாமரங்கள் தண்ணீர் இல்லாமல் கருகும் நிலையை பார்த்து இரத்த கண்ணீர் வடிக்கும் விவசாயிகளின் வேதனையை போக்க வேண்டியது அரசின் கடமை. ஏற்கனவே இப்பகுதி விவசாயிகள் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டும் இன்று வரை திமுக அரசு எந்த உதவியும் செய்யவில்லை. தண்ணீர் பற்றாக்குறையால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாம்பழ விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. நானும் ஒரு டெல்டாக்காரன் என்று தேர்தல் நேரத்தில் வசனம் பேசினால் மட்டும் போதாது, விவசாயிகள் கஷ்டப்படும் இந்த கோடை காலத்தில் வறட்சியால் வாடும் மா மரங்களை காத்திட லாரிகள் மூலம் தண்ணீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்து விளைந்த மாம்பழங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை பெற்றுத்தர வேண்டும் என திமுக அரசின் முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என்று தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் போதைப்பொருள் பழக்கம் அதிகரிப்பு இது குறித்து அவரது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட செய்தியின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி, மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் போதை ஆசாமி ஒருவரின் அட்டகாசத்தால் மருத்துவ பணியாளர்களும் பொதுமக்களும் பாதிப்புக்கு ஆளானதாக வரும் செய்தி மிகவும் கவலை அளிக்கிறது. போதைப் பொருள் பழக்கம் குறித்த எனது தொடர் எச்சரிக்கைகளுக்கு செவிமடுகாமல் இந்த திமுக அரசு செயலற்று இருந்ததன் விளைவே தற்போது தமிழகத்தில் போதைப் பொருள் பயன்பாட்டால் குற்றச் செயல்களும் பொதுமக்களுக்கான இடையூறுகளும் அதிகரித்து வருகிறது. சில நாட்களாக போதைப் பொருட்களால் ஏற்படும் சட்ட ஒழுங்கை சீர்கேடு குறித்த செய்திகள் பெருமளவு அதிகரித்துள்ள நிலையில் இனியாவது இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாவண்ணம் போதைப் பொருள் புழக்கத்தை தடுத்து சட்ட ஒழுங்கை சீர்படுத்துமாறு முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என்று எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதை எமது கடையர் டிவியின் செய்தி பிரிவு நமக்கு அளிக்கிறது.